ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தக்காளி ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு துணியை வச்சு தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாணலியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் பொடியாக நறுக்கிய தக்காளியை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். எல்லா தக்காளியும் நல்லா சேர்த்த பிறகு அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். தக்காளியை மூடி போட்டு மூடக்கூடாது. ஏன்னா தக்காளி ஊறுகாய் செய்யும்போது அதோட மூடி போட்டிருந்தோம்னா அதில் உள்ள வேர்வை தண்ணியெல்லாம் அதில் வடிஞ்சு தக்காளி ஊறுகாய் வந்து வீணாக போயிடும். அதுக்காக தக்காளியை மூடி போட்டு மூடக்கூடாது. நல்லா கிண்டி விட்டு வேக விட்டுக்கிட்டு இருக்கும், வேக விடணும். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்து வேக விடணும். ஏன்னா உப்பு சேர்த்தோம்னா தக்காளி வந்து சீக்கிரம் வெந்துடும். அதோட புளியும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். புளியும் சேர்த்து வேக விடணும். தண்ணி சேர்க்காம அதில் உள்ள தண்ணியிலேயே அது வேகும்போது நல்லா தக்காளி வந்து வெந்து தண்ணியெல்லாம் வற்றி வரும்பொழுது நல்லா ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கணும். நான் வந்து மிக்சியில் அடிக்கலை, மத்து வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். நல்லா மசிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ வாணலியில் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கடுகு, வெந்தயம், உளுந்த பருப்பு போட்டு நல்லா பொரிய விடணும். நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். தோல் உரிக்காத பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை தட்டி அதோடு சேர்த்துக்கணும். நல்லா பொரிஞ்ச பிறகு அதில் சேர்த்துக்கணும். பூண்டை சேர்த்த பிறகு அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். பூண்டும் கருவேப்பிலையும் சேர்த்த பிறகு கிண்டி விட்டு நம்ம தனியாக மசித்து வச்சுருக்க தக்காளியை அதில் எடுத்து சேர்த்துக்கணும். தக்காளியை சேர்த்த பிறகு அதில் வந்து தண்ணியை ஊற்றி இதோடு சேர்க்கக்கூடாது, கழுவி அதில் சேர்க்கக்கூடாது. அதை சேர்த்த பிறகு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஏம்மா இவ்வளோ எண்ணெயை ஊற்றிருக்கிற?
தக்காளியில் அதிக எண்ணெய் சேர்த்துருக்கோன்னு தோணும் உங்களுக்கு.
எண்ணெயை கண்டாலே.
ஆனால் தக்காளியில் அதிக எண்ணெய் சேர்த்தா தான் நமக்கு வந்து தக்காளி ஊறுகாய் வந்து வீணாக போகாமல் இருக்கும். தக்காளி ஊறுகாய் மட்டும் இல்லை, எந்த ஊறுகாயாக இருந்தாலும் எண்ணெய் அதிகமாக சேர்த்தோம்னா ஊறுகாய் வீணாக கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நான் வந்து மிளகாய் எடுத்து தனியாக பொடிச்சு எண்ணெயில் பொரித்து அடித்து வச்சுருக்கேன். அதை தான் இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாய்த்தூள் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அதோட 2 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நல்லா கிளறி விட்டுட்டு தக்காளி ஊறுகாய் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வரும்பொழுது, இறக்குற ஸ்டேஜுக்கு வரும்பொழுது 2 ஸ்பூன் கடுகு வெந்தயமும் பொரித்து வச்சுருக்கோம்ல, அந்த பொடியை எடுத்து அதோடு சேர்த்துக்கிறோம். முன்னாடி சேர்த்துடக்கூடாது, இறக்க போகிற ஸ்டேஜில் தான் சேர்க்கணும். ஏன்னா அந்த கசப்புத்தன்மை அதிகமாயிரும். அதுக்காக இறக்க போகிற ஸ்டேஜில் அதில் போட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா ஊறுகாய் வந்து தொக்கு மாதிரி ஆன பிறகு அதை இறக்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ஏன்னா இதில் தண்ணியே சேர்க்காமல் செஞ்சுருக்கோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி நான் 23 மூலிகைகளை வச்சு எண்ணெய் தயார் பண்ணுறேன். நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேல்ஸ் போயிட்டுருக்கு. இந்த எண்ணெயை வந்து பொடுகு, பேன் தொல்லை, பொடுகு தொல்லை, தலைமுடி உதிர்தல், இந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் ஒரே எண்ணெயாக தயார் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் தனித்தனியாக ஆயில் வாங்கி யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த எண்ணெயை ஒரு தடவை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்.